அன்பு நண்பர்களே, ஒரு மனிதர் ரயில் பிரயாணத்திலே சென்று கொண்டிருக்கிறார். ஆனால் அவருக்கு உடம்பிலே ஏதோ செய்கிறது, அவஸ்தைப்படுகிறார். முகத்திலே அந்த வலியை உணர முடிகிறது. பக்கத்தில் இருந்த பிரயாணி அவரிடம் கேட்கிறார், என்ன நண்பரே, உடல்நிலை சரியில்லையா என்று கேட்கிறார். அவர் உடனே சொல்கிறார், ஆம் நண்பரே, வாந்தி வருவது போல இருக்கிறது, ஏதோ செய்கிறது அப்படி என்று சொல்கிறார். உடனே பக்கத்து நண்பர், என்னிடம் ஒரு மாத்திரை இருக்கிறது, நான் அதை தருகிறேன், அதை வாயில் வைத்து நீங்கள் சப்பிக் கொண்டு வாருங்கள், வாந்தி வராது என்று சொல்கிறார். இவரும் அந்த மாத்திரையை கொடுக்கிறார். அவர் வாயிலே வைத்துக் கொண்டு சப்பிக் கொண்டு வருகிறார். பிரயாணம் தொடர்கிறது. இறங்க வேண்டிய இடம் வருகின்ற நேரத்திலே அவர் இவரிடம் நன்றி சொல்கின்றார். நன்றி நண்பரே அப்படி என்று சொல்லும் போது இவர் சொல்கிறார், அந்த மாத்திரையை வெளியே எடுத்து பாருங்கள் என்கிறார். அவர் மாத்திரையை வெளியே எடுத்து பார்க்கிறார். அது மாத்திரை அல்ல, கோட்டுடைய பட்டன். அவருக்கு ஆச்சரியம். இவர் சொல்கிறார், நீங்கள் மனதிலே ஏதோ குழப்பத்தோடு இருந்தீர்கள், அதனால்தான் உங்களது அது வந்து உங்களை உடம்புக்கு உபாதை தந்தது. அதை நீக்க வேண்டும் என்பதற்காகத்தான், உங்கள் மனதை சாந்தப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இப்படி ஒரு விஷயத்தை நான் செய்தேன் என்று சொல்கிறார். அவர் சொன்ன அந்த அறிவுரை அவருக்கு மட்டுமானது அல்ல நண்பர்களே, நமக்குமானதும் கூட தான். நம் மனது தெளிவாக இருக்கும்போது யானை பலத்தை நாம் உணர்கிறோம். ஆனால் மனது தெளிவற்ற நிலையில் இருக்கும்போது எறும்பின் பலம் கூட நமக்கு இருப்பதில்லை. ஆகவே நம்முடைய மனதை நாம் தெளிவாக வைத்துக் கொள்வோம், வாழ்க்கை வசந்தப்படும். அன்பு சகோதரன் வேலம்புதுக்குடி ஃபரீஜ்.